சாட்டர்டே சண்டே லீவுக்கு வீட்டில் இருந்துட்டு எப்படி மண்டே ஸ்கூலுக்கு போகிறப்போ குழந்தைகளுக்கு ஒரு மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி தாங்க எனக்கு இன்னைக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு. மண்டே இன்னைக்கு வேலைக்கு கிளம்பணுமே அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் காலையில் ஆறு மணிக்கெலாம் எழுந்திரிச்சு தம்பிக்கு எல்லாமே சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுத்து அவங்கள வந்து ஸ்கூலுக்கு ஆஃபீஸ்க்கு அனுப்பி விட்டாச்சுங்க. இன்னைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்து பார்த்திங்கன்னா ராகி தோசை தேங்காய் சட்னி தாங்க ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். மதிய லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா புளிச்சக்கீரை கடையில் தாங்க ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். ஒரு குக்கரில் புளிச்சக்கீரை, வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக்சியில் வரமிளகா, மல்லி ரெண்டையும் கிரைண்ட் பண்ணி போட்டாச்சுங்க. கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வந்து விசில் விட்டு இறக்கியாச்சு. அப்படியே வந்து லாஸ்ட்டில் தாளிச்சு விட்டா புளிச்சக்கீரை கடையல் ரெடி ஆயிருங்க.
நான்
நான் வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு ராகி தோசையும் தேங்காய் சட்னியும் தாங்க எடுத்துகிட்டு போனேன். காலையிலேயே இன்னைக்கு வந்து வீட்டை எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி நல்லா தொடச்சி விட்டுட்டு வாசலுக்கும் கோலம் போட்டு அப்படியே முல்லைப்பூ நேற்று சந்தையில் வாங்கிட்டு வந்து கட்டி வச்சிருந்தேங்க. எனக்கு கொஞ்சம் தலைக்கு வச்சுட்டு நிலவாசலுக்கு வச்சு விட்டு அப்படியே பூஜை பண்ணிட்டு வேலைக்கும் கிளம்பியாச்சுங்க.
ஸ்கூல்ல
லெவன் தேர்ட்டிக்கு இருக்கணும். வீட்டிலேருந்து ஒரு லெவன் ஓ கிளாக் கிளம்புனா கரெக்டாக மெதுவாக நடந்து போக டைமும் சரியாக இருக்குங்க. ஸோ இன்னைக்கு டே எனக்கு இப்படி தான் போச்சு. நாளைக்கு பார்க்கலாம். Bye, see you on the next vlog.